இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 50 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 50 நாம் சொல்ல வேண்டும் என்றால், தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் நியாய தீர்ப்பு தொடங்குகிறது. ஆண்டவர் நியாய தீர்ப்பு தொடங்கும்படியாய் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையில் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதமும் அதை குறித்து சொல்லுவதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இச்சங்கீதம் ஆசாப்பின் சங்கீதமாகும். இது ஆசாப்பின் வரிசையில் முதல் சங்கீதம். 1 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் முதலாம் மற்றும் 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 30ஆம் வசனங்களில் இருந்து பார்க்கும்போது ஆசாப் இசை அமைப்பில் மிக சிறந்தவர் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த சங்கீதத்தை நாம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, வல்லமையுள்ளவரின் தீர்ப்பு. அதிலே முதலாவதாக வசனம் 1 முதல் 3 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, வல்லவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். வல்லமையுள்ள தேவன் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் பூமியை கூப்பிடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சீயோனிலிருந்து பிரகாசிக்கிறார். நம் தேவன் நியாயம் தீர்க்க வருகிறார். நாம் வேதத்தை ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது, நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்ற சம்பவம் நம்முடைய சமகாலத்தில் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கமான ஜீவியம், அறிந்தும் பாவத்திலே உழன்று கிடக்கிற ஜனங்கள், குறிப்பாக கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்குள்ளுமே அக்கிரமமும் பாவமும் நிறைந்திருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவே அவர் ஆலயத்திலிருந்து நியாயம் தீர்க்கப் போகிறார். முதல் பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 4, 5, 6 நாம் தியானிக்கின்ற பொழுது, நியாய தீர்ப்பின் நோக்கம் என்னவென்றால், தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்க்க வருகிறார். என் இரத்தத்தினாலான உடன்படிக்கையை செய்தவர்கள் என்னிடத்தில் சேரவில்லை. அவர்கள் சோரம் போனவர்களாக, தூரம் போனவர்களாக காணப்படுகிறார்கள். அக்கிரமக்காரர்களாயிருந்து பரிசுத்தவான்களை பிரிக்கிறார்கள். ஒருவேளை தேவனே நியாயாதிபதி, நியாயம் விசாரிக்கிறவர் என்று இந்த பகுதியிலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 7 முதல் 15 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது தமது ஜனங்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை குறித்து இந்த பகுதி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. காரணம், அவர்களுடைய சடங்காச்சாரங்களை கண்டிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் என்ற வசனத்தின்படியே பாரம்பரிய கட்டுகள், சடங்காச்சாரங்கள் இவைகளை கண்டிக்கிறார். இஸ்ரவேலே, உனக்கு விரோதமாக சாட்சியிடுகிறேன், உன் பலியின் உடன்படிக்கை என்னோடு இருக்கிறது, நான் உன்னிடத்திலிருந்து காளைகளை ஆட்டுக்கிடாக்களை வாங்கிக் கொள்வதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் மாத பிறப்பையும் பண்டிகையும் வெறுக்கிறேன், அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது, இனி நீங்கள் காணிக்கை கொண்டு வர வேண்டாம், நீங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். ஏசாயா தீர்க்கம் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகிவிட்டீர்கள், எனவே நான் உங்களுடைய பண்டிகையை வெறுக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவரை முழுமனதோடு கூட நேசிப்பதற்கு பதிலாக சடங்காச்சாரத்தினாலும் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தும் என்னை விட்டு தூரம் போனபடியினாலே நான் உங்களை நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் ரத்தம் குடிப்பேனோ? நீ பொருத்தனையை செலுத்து, அந்த பொருத்தனை உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வா என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கின்ற பொழுது, நான் மனம் திரும்பி கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திர பலியிடுகிறதை ஆவியானவர் விரும்புகிறார் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 16 முதல் 21 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, அவருடைய கட்டளைகளை மீறினார்கள். சாட்சி இல்லாத வாழ்க்கை வாழுபவர்கள் ஆண்டவரின் பிரமாணத்தை போதிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போதிக்கிறவன் போதகத்தில் சமர்த்தனாயிருக்க வேண்டும், முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால், சாட்சி இல்லாத ஒரு அனுபவம் இல்லை என்றால் நான் ஊழியம் செய்யக்கூடாது என்பதாக இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீ சிட்சையை பகைத்தாய், என் வார்த்தைகளை எனக்கு பின்னாக எறிந்து போட்டாய், திருடனை பார்க்கும் போதும் நீ அவனோடு கூட ஒத்துப்போகிறாய், விபச்சாரரோடும் உனக்கு பங்குண்டு, உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு சற்பனையை பிணைக்கிறது, உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி லட்சையை உண்டு பண்ணுகிறாய். நான் உன்னை பார்த்து கொண்டே இருந்தேன், நான் உன்னை தண்டிப்பேன், உன் அக்கிரமங்களை உன் கண்களுக்கு முன்பதாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன். தேவனை மறக்கிறவர்களே, இதை சிந்தியுங்கள், இல்லாவிட்டால் நான் வந்து உங்களை பீறி போடுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் கர்த்தரோடு கூட ஏற்படுத்தின உடன்படிக்கையை அநேக கர்த்தருடைய ஜனங்கள் மீறி வாழ்வதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 22, 23 நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு நன்றி பலிகள், ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்தினான், தன் வழியில் செம்மையாய் நடக்கிறவனுக்கு தமது ரட்சிப்பை விளங்க பண்ணினார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 50 நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தரை அறிந்திருந்தும் இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிறபடினாலே நியாயத்தீர்ப்பு கர்த்தருடைய சபையிலிருந்து ஆரம்பிக்கும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் பூமி முழுவதையும் நியாயம் தீர்க்க வருகிறார் என்று நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் அல்லது கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்கி விட்டார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பது நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டியதுதான். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்தார், அவைகளையும் மீறிவிட்டார்கள்.
என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஒரு விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய கற்பனைகளின் வழியாய் ஓடுகிறோமா அல்லது கட்டளைகளை மீறுகிறோமா என்பதை நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, செம்மையானவர்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருவார்கள். எல்லா ஜனங்களும் ஏகமாய் பாவம் செய்து தேவ மகிமை அற்று போனார்கள் என்ற வசனத்தின்படியே அநேகர் அப்படி ஆகிவிட்டார்கள். ஆனால் இன்னும் பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. அந்த வரிசையிலே நம்மை இணைத்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.